பல ஆண்டுகளாக மண் சாலையாக உள்ள கூட்டுறவு அலுவலகங்களுக்கு செல்லும் சாலையை சரி செய்து தர வேண்டும். 2022 2023 ஆண்டுக்கான பயிர் காப்பீடு விவசாயிகளுக்கு கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. PM Kisan நிதி கிடைக்க விவசாயிகள் வங்கிக் கணக்குடன் ஆதாரை இணைக்க மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக மண் சாலையாக உள்ள திருவாரூர் கூட்டுறவு அலுவலகம் செல்லும் சாலை மழைக்காலங்களில் செல்ல முடியாததால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக சரி செய்து தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். விவசாயம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்து தர வேண்டும். நீடாமங்கலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் சாலை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2022 2023 ஆண்டிற்கான பயிர் காப்பீடு அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்க வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். விவசாயத்திற்கு பொட்டாசியம், யூரியா உரம் தட்டுப்பாடு இன்றி கிடைக்க வேண்டும். சம்பா தாளடி பயிர் விவசாயத்திற்கு அடுத்த மாதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும். நீரினை பயன்படுத்துவோர் சங்க தேர்தல் நடைபெறவுள்ளது. இறந்தவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதை சரி செய்து தேர்தல் நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். மேலும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்ததால் திருத்துறைப்பூண்டி அருகே திருக்கொள்ளிக்காடு கொங்கு சனீஸ்வரர் ஆலயம் செல்வதற்கு சாலைகளை சீரமைத்து உடனடி நடவடிக்கை மேற்கொண்டதால் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் வேளாண் துறை அலுவலர்கள், அரசு அனைத்து துறை அலுவலர்கள் உட்பட தமிழ்நாடு விவசாயிகள் நல சங்க மாநில தலைவர் சேதுராமன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் தலைவர் தம்புசாமி, விவசாய சங்கம் கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர் செந்தில், குடவாசல் ஒன்றிய குழு உறுப்பினர் வடமட்டம் நீலமேகம், பாசன விவசாய சங்க தலைவர் மருதப்பன், திருத்துறைப்பூண்டி விவசாயி கனக சுப்பிரமணியன், செயற்குழு உறுப்பினர் பாலகுமாரன் உட்பட திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.